அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் இன்றைய நாட்கள் மே மாதம் பதினாறாம் தேதி வியாழக்கிழமை பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக அடுத்த மூன்று மணி நேரத்தில் எந்த மாவட்டங்கள் கனமழை பெய்யக்கூடும், என்ன முக்கியமான எச்சரிக்கை, எந்த மாவட்டங்கள் வெயிலின் தாக்கம் அதிகரிக்கக்கூடும், எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாத்திர பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் இன்று முதல் அடுத்து வரக்கூடிய நான்கு நாட்கள் கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும் என தற்போது சென்னை வானிலை ஆய்வு மையம் முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். கோடை காலம் முடிவதற்கு முன்னரே தமிழகத்தில் பருவமழை தொடங்கிவிட்டதாக தற்போது வானிலை ஆய்வு மையம் முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி இன்றைய நாட்கள் தமிழகத்தில் வளிமண்டல கிழக்கு சுழற்சி மற்றும் காற்று திசை வேக மாறுபாடு தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனையொட்டிய தெற்கு இலங்கை கடலோர பகுதியில் மேல் நிலவும் வளிமண்டல கிழக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக பலத்த காற்றுடன் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் பல மாவட்டங்கள் கனமழை கொட்டித்திருக்கும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக இன்றைய நாட்கள் இருபத்தி ஆறுக்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் அடுத்த மூன்று மணி நேரத்தில் கனமழை கொட்டித்திருக்கின்றன. தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் சென்னை வானிலை ஆய்வு மையம் கொடுக்கப்பட்டனர். அதன்படி இன்றைய நாட்கள் மழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, ராமநாதபுரம், மதுரை, விருதுநகர், சிவகங்கை, தேனி, திண்டுக்கல், நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, சேலம், நாமக்கல், தர்மபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், கரூர், திருச்சிராப்பள்ளி, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை உள்ளிட்ட அனைத்து மாவட்டங்கள் இன்றைய நாட்கள் கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக அந்தந்த மாவட்ட ஆட்சியர்களுக்கு கடிதம் ஒன்று எழுதப்பட்டதாக அறிவிக்கப்பட்டனர். இந்த அவசர கடிதத்திற்கு முக்கிய காரணம் என்று வானிலை ஆய்வு மையம் விடுத்துள்ள முக்கிய எச்சரிக்கை ஒன்று தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி தமிழகத்தில் வரக்கூடிய மே மாதம் பத்தொன்பதாம் தேதி வரை தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்கள் கன முதல் மிக கனமழை கொட்டித்திருக்கின்றன. தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் சென்னை வானிலை ஆய்வு மையம் கொடுக்கப்பட்டனர். அதன்படி இன்றைய நாட்கள் பொதுவாக வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகள் லேசான முதல் மிதமான மழையும் அவ்வப்போது இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும். இன்றைய நாட்கள் பொறுத்தவரை வெயிலின் தாக்கம் படிப்படியாக குறைய தொடங்கும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.